Ash Wednesday என்றால் என்னவென்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பல கிறிஸ்தவர்கள் நெற்றியில் சிலுவை வடிவில் சாம்பலை பூசிக்கொள்வார்கள். ஆனால் அதன் ஆழமான பொருள் என்ன? வேதாகமத்திலிருந்து எளிமையாக புரிந்து கொள்வோம். முதலில் இது நமது மரணத்தை நினைவூட்டுகிறது. ஆதியாகமம் மூன்று பத்தொன்பதில் கடவுள் ஆதாமிடம் கூறுகிறார், நீ நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதால் நீ மண்ணுக்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை சிந்தி உன் உணவை உண்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். சாம்பல் நம்மை மண்ணால் ஆனவர்கள் என்றும் ஒரு நாள் மண்ணுக்கு திரும்புவோம் என்றும் நினைவூட்டுகிறது. வாழ்க்கை குறுகியது, அதை ஞானத்தோடு பயன்படுத்துங்கள். பழைய ஏற்பாட்டில் மனம் திரும்புதலுக்கு சாம்பலை பயன்படுத்தினார்கள். யோபு, யோனா போன்ற நூல்களில் காணலாம். சாக்குப்பை அணிந்து சாம்பலில் உட்கார்ந்து பாவத்திலிருந்து திரும்பி கடவுளிடம் தஞ்சமடைந்தார்கள். ஆஷ் வென்ஸ்டே நம்மையும் அப்படி செய்ய அழைக்கிறது. நமது பாவங்களை ஆராய்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தாமே இதை வலியுறுத்தினார். மார்க்கு ஒன்று பதினைந்தில் கூறுகிறார், காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மனம் திரும்புதல் என்பது திசை மாற்றம். பாவத்திலிருந்து விலகி கடவுளின் அன்பை நோக்கி திரும்புதல். ஆஷ் வென்ஸ்டேயில் சாம்பல் நமது இந்த உறுதிப்பாட்டை குறிக்கிறது. இறைவாக்கினர் யோவேல் இரண்டு பதிமூன்றில் கூறுகிறார், உங்கள் ஆடைகளை அல்ல, உங்கள் இதயங்களை கிழியுங்கள். உங்கள் கடவுளாம் ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஏனெனில் அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். வெளிப்புற அடையாளங்கள் மட்டுமல்ல, கடவுள் நமது உள்ளார்ந்த புதுப்பிப்பை விரும்புகிறார், இரக்கத்தோடும் கிருபையோடும். எப்படி தயாராவது? ஜெபத்தோடு தொடங்குங்கள். கடவுளிடம் மாற்றம் தேவையான இடங்களை காட்டச் சொல்லுங்கள். இந்த வசனங்களை படியுங்கள். லென்ட் காலத்தில் ஈஸ்டருக்கு முன் நாற்பது நாட்கள் ஏதாவது ஒன்றை துறந்து உண்ணாவிரதம் இருங்கள். சாத்தியமானால் சேவையில் கலந்து கொள்ளுங்கள். ஆனால் முக்கியம் உங்கள் இதயம் கடவுளோடு இணைவதே. ஆஷ் வென்ஸ்டே ஒரு சடங்கு மட்டுமல்ல, வேதாகம அடிப்படையிலான புதுப்பிப்புக்கான அழைப்பு. சாம்பலை பெறும்போது அது மெல்லிய குரலில் சொல்லட்டும், மனம் மாறுங்கள், நம்புங்கள், கடவுளின் கிருபையில் புதிதாய் வாழுங்கள். இந்த பருவம் உங்களை அவரோடு நெருக்கமாக்கட்டும். இந்த ஆஷ் வென்ஸ்டே பயணம் நம்மை கிறிஸ்துவில் உண்மையான புதுப்பிப்புக்கு அழைத்துச் செல்கிறது. எங்களுடன் இந்த பயணத்தில் தொடர நம் Project Salvation பக்கத்தில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.